தமிழ்நாடு வக்குவாரியத்தினுடைய தலைவராக வக்குவாரிய உறுப்பினர்களால் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றேன் நேற்று முன்தினம் பொறுப்பேற்ற பின் பத்திரிகையாளர்களை சந்திக்கின்ற போது தடையில்லா சான்று வாங்கக்கூடிய நடைமுறையை நாங்கள் நிறுத்த இருக்கின்றோம் என்று சொன்னோம் அதிலே ஒரு சிலர் வப்பு சொத்துக்களை பதிவு செய்வதற்கு இது வலிகுறுத்துவிடுமோ என்ற சந்தேகத்தோடு எங்களுக்கு கேட்டார்கள் இந்த தடையில்லா சான்றுக்கும் வக்கு சொத்துக்களுக்கும் சம்பந்தம் இல்லை ஏற்கனவே தடையில்லா சான்று என்று கொடுப்பதே வக்கு சொத்து இல்லை இதில் பதிவு செய்வதற்கு வக்குக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று கொடுப்பதலாம் இது எப்படி ஏற்பட்டது என்றால் புரப்பாமாவில் எங்களுக்கு இருந்த சொத்துக்களை எல்லாம் பதிவு செய்வதாக வந்த தகவலின் அடிப்படையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல நடைபெற்ற சர்வேயின் அடிப்படையில் அந்த புரப்பாமாவில் இருக்கக்கூடிய அத்தனை சொத்துக்களையும் ஒப்பு சொத்துக்கள் ஜீரோ வேல்யூ அதை பதிவு செய்யக்கூடாது என்று பத்திரப்பகுதித்துறைக்கு ஒப்பு வாரியத்தின் சார்பாக அனுப்பப்பட்டது ஆனால் அதிலே அந்தந்த சர்வே நம்பர்களிலே எவ்வளவு பரப்பளவு என்பது சரியாக தெளிவாக கொடுக்கப்படாததால் ஒரு சில இடங்களிலே தமிழகத்திலே ஒரு சர்வே நம்பரில் சப்டிவிஷன் ஆயிருக்கிற ஏரியாவில் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஏரியா போக மிச்ச ஏரியாவும் பதிவு பண்றதற்கு பத்திரப்போது அளவில் தரதால் ஒக்குவாரியங்களை அணுகினார்கள் அவர்களுக்கு உடனடியாக அந்த எங்களுடைய ஆவணங்களை சரிபார்த்து ஆவணங்களுடைய அடிப்படையிலே இந்த சர்வே நம்பரிலே இத்தனை பகுதி மட்டும்தான் இவ்வளவு ஏரியா மற்றும் பரப்புளவு மட்டும்தான் எங்களுடையது ஆனால் மீதம் இருக்கக்கூடிய பரப்புளவுல பத்திரம் செய்வதில் எதுவும் எங்களுக்கு தடையில்லை என்று தடையில்லா சான்று வழங்கி வந்தார்கள் இது பொதுமக்களுக்கு ஒரு அசௌரியமாக இருக்கும் சிரமத்தை கொடுக்கும் என்பதால் அரசுக்கு தெரிவிக்கும் உடனடியாக தமிழ்நாடு அரசு திரும்ப சர்வே பண்ணுவதற்காக முப்பது பதிவு செய்யப்பட்ட சர்வேர்களை தமிழக அரசு நியமித்து இதற்காக கடந்த ஆண்டு இரண்டு கோடி ரூபாய் இந்த ஆண்டு ரூபாய் நிதியின் ஒதுக்கி நவீன கூடிய அந்த அளவை இயந்திரங்களை எல்லாம் உக்குவாக்கத்திற்கு கொடுத்து அந்த பணிகள் முழுவீச்சிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அதனால தான் நாங்கள் வாரிய உறுப்பினர்கள்லாம் அன்றைக்கு முடிவு செய்தோம் இந்த பணி ஓரளவு முடியக்கூடிய நிலையில் இருப்பதால் இந்த பணி இன்னும் முடியாவிட்டாலும் இங்கெல்லாம் அந்த தடையில்லா சான்று கேட்கின்றார்களோ அவர்களுக்கான அந்த பகுதியிலே அளவுகள்லாம் விரைவாக முடித்துவிட்டு வரக்கூடிய கூட்டங்களிலே அந்த தடையில்லா சார்ந்து நாம் கொடுக்க தேவையில்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கலாம் உண்டு இந்த தலையில்லா சான்று வக்கு நிலத்துக்கு கொடுக்க முடியாது ஏற்கனவே வக்பு நிலம் இல்லை இல்லை என்று சொல்லிதான் அதை கொடுக்கின்றோம் அதை வாங்கி அவர்கள் பத்திரிகை சென்றார்கள் வகுப்பு நிலம் இல்லை என்று சொல்லும்போது அதை நாம ஏன் கொடுக்க வேண்டும் அவங்க தேடி வரணும் அவங்களுக்கு அந்த அசௌகரியம் எதற்காக இருக்க வேண்டும் ஒருவர் தனிநபர் அவருடைய சொத்தை விற்பதற்கு போகின்ற போது அலுவலகத்தில் இது வகுப்பு என்று இருக்கு நீங்கள் அங்கே போய் உங்களுக்கு வாங்கிட்டு வாங்க தரையிலா சான்று வாங்கிடுவாங்க சொன்னால் அவர் அதனால் பாதிக்கப்படுவார் அவருடைய அவசரத்துக்கு அந்த சொத்தை விற்பதற்கு அவருக்கு காலதாமதம் ஆகும் இதை நாம் உடனடியாக சர்வே செய்துவிட்டு நம்முடைய சொத்துக்களை மட்டும் நாம் அடையாளம் கண்டு அதை நாம் தடை செய்துவிட்டு அதில ஜீரோ வேல்யூ ஆக்கிவிட்டு அதை பத்திரம் செய்வதற்கு பதிவு செய்வதற்கு தடை விட்டு மற்றவர்கள் எல்லாம் அந்த தடையை நீக்க வேண்டும் என்று நோக்கம் வகுப்பு சொத்துக்களை ஆக்கிரமிப்பாளர்களுக்கு இதன் மூலமாக ஏதாவது தொடர்ந்து பத்திரம் செய்வது பதிவு செய்வதற்கு வலிகிறோம்னா நிச்சயமாக அதை தமிழ்நாடு வக்கு வாரியம் அனுமதிக்காது ஆக்கிரமிப்பிலிருந்து சொத்துக்களை மீட்கக்கூடிய பணியை இன்னும் தீவிரம் காட்டுவோம் ஏற்கனவே எங்களுடைய சொத்துக்கள் பெரும்பாலான சொத்துக்கள் ஆக்கிரமிப்பில் இருக்கின்றது அதை மீட்கக்கூடிய பணி நடந்து கொண்டிருந்து அதை விரைவாக மீட்கக்கூடிய வழியிலே செயல்படுவோம் வளர்ச்சி பணிகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து இருக்கக்கூடிய சொத்துக்களை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து எத்தனை தேவைகள் இருக்கின்றது அந்த தேவைகளின் அடிப்படையிலே இதெல்லாம் பயன்பாட்டு கொண்டு வந்து சமுதாயத்துடைய வளர்ச்சிக்காக நாங்கள் செயல்படுவோம் இதில் வக்கு சொத்துக்களை இந்த தளர்ச்சியின் மூலமாக ஏதாவது பதிவு விடுவார்கள் என்று ஒரு குழப்பத்தை ஏற்படுகிற நிச்சயமாக வக்கு சொத்தை இதுவரைக்கும் வப்பு சொத்தை பதிவு செய்வதற்கு கடைகளா சான்றும் வழங்கவில்லை வழங்க முடியாது வப்பு இல்லை என்று தான் கொடுத்துட்டு இருக்கமே அதை நம்ம கொடுக்கறது அந்த பொதுமக்கள் அந்த நில உரிமையாளர்கள் வாரியத்தை அணுகக்கூடிய ஒரு அசௌகரியத்தை தடுக்க வேண்டும் அதற்கு நாம் விரைவாக அந்த சர்வையை முடிச்சுட்டு அதெல்லாம் எடுக்கணும் சொல்லிதான் நாங்கள் வாரிய கூட்டத்தில் உதவி பண்ணியிருக்கோம் அந்த வாரிய உறுப்பினர்கள் எல்லாம் சென்று முடிவு செய்தோம் சார் அமைச்சரவையில ஒப்புதல் கொடுத்துருக்காங்க நிச்சயமாக சாத்தியம் உள்ள மூன்று மாநிலத்துக்கும் ஐந்து மாநிலத்துக்கு கூட இன்றைக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த முடியாத நிலையில இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு சாத்தியமா கிடையாது தொடர்ந்து வந்து கோடிக்கணக்கில் அபராத ஆறு மாசம் சமீபத்துல ரொம்ப அதிகமா இருக்குது பயன்லாம் பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கில் இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசு பொறுப்பேற்றது வந்து கடந்த பத்து ஆண்டுகளா இப்போ ஒரு மூன்று மாதமாகவும் சரி இந்த தமிழ்நாட்டு மீனவர்கள் குறிப்பாக ராமேஸ்வரம் மீனவர்கள் கைது செய்யப்படுவதுங்கிறது அதிகமாயிடுச்சு கடந்த காலங்களில் கைது செய்யப்பட்டப்ப அவங்க வந்து விடுவிக்கப்படுவாங்க படகு கூட விடுவிக்கப்படுவாங்க இப்போ படகுல விடுவிக்கிறதில்ல அவங்கள படகுகள்லாம் அங்கே வந்து சேதமடைந்து இலக்கு விட்டுறாங்க அதுதான் அவங்களுடைய வாழ்வாதாரம் கடந்த காலங்களில் அவங்களுக்கு சிறை தண்டனை கிடையாது இப்ப நீதிமன்றங்கள்ல சிறை தண்டனை இருக்கிறாங்க அபராதம் இருக்கிறாங்கன்னு சொன்னா இந்திய அரசு இதை கண்டிக்கவில்லை நம்முடைய பிரதமர் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இலங்கை அரசை கண்டித்தால் நிச்சயமாக இந்த கைது செய்யப்படுவது படகுகள் பறிமுதல் செய்யப்படுவது இதை தடுக்கப்படும் இந்தியாவை சொல்றதை கேட்காத நிலையில அவங்களுடைய அரசு இல்லை ஆனால் இந்திய அரசு அவர்களை அது அறுவழிப்பு மகளிர் வைத்து நடத்துவத மகளிர் அனுப்பணும் அளவையும் அக்டோபர் ஒன்றாம் தேதி கள்ளக்குறிச்சி நடக்கக்கூடிய மாநாட்டை தான் எங்களுடைய கவுசியா தானே அவரே என்ன சொல்லிட்டாரு மட்டும் நீங்க எல்லாத்தையும் கேட்காதீங்க முதல்வர் தான் முடிவு பண்ணும் நாங்கள் எங்களுடைய விருப்பம் அவர் துணை முனைவராக வர வேண்டும் என்று அதெல்லாம் நவாஸ் நீ இருக்கக்கூடாது நீங்க